தற்காரிகமாக இணைக்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கை உங்களுடைய அரசு உங்களுடைய ஏவிபியினர் தான் வழக்கு போட்டு பிரித்தார்கள் நாட்டிலே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது இதில் நீண்ட நீர் பூத்த பிரச்சனையாகவே இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டிலே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது என்பதை முதலில் சிந்தியுங்கள் இங்கே எல்லாரும் சமம் என்கிற வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன அது வார்த்தைகளுக்கும் வார்த்தை காலங்களுக்கும் அது பொருந்தும் இந்த மண்ணிலே தோன்றி வளர்ந்த தேசிய இனமான தமிழ் தேசிய இனத்தை அங்கீகரிக்காத வரை தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த நாட்டிலே நீங்கள் வழங்காத வரை இந்த நாட்டினுடைய வளமான பயணங்கள் தூய்மையான பயணங்கள் எவ்வாறு கொண்டு செல்லப்பட போகிறது என்ற கேள்வி எங்களிடம் எழுகிறது நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் அந்த கரங்கள் இருக பற்றி கொள்ளப்பட வேண்டும் தமிழர்கள் மீது அவர்கள் சமமான உரிமைகளை கேட்கிற பொழுதுதான் தடுக்கப்பட்டது இவையெல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கின்றன இது போல இசைப்பிரியாவினுடைய மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் நாங்கள் சமமாக நடத்துகிறோம் என்ற வார்த்தைகளுக்கு ஊடாக தயவு செய்து தமிழர்களுடைய கோரிக்கைகளை மலங்கடிக்க செய்யாதீர்கள் இலங்கைக்கு சமஸ்டி மிக பொருத்தமானது தயவு செய்து யோசியுங்கள் காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது வரலாறு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்தேன் நான் தான் ராஜா சிங்கள மக்கள் மகிந்த ராஜபக்சவை பெரிய ராஜாவாக பார்த்தார்கள் உருவாகியுள்ள சிறந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிற்கான துணிச்சலான தீர்மானத்தை எடுக்க தவறினால் நாடு எதிர்கொள்ளும் பின்னடைவை தடுக்க முடியாது போகும் இந்த நாட்டிலே ஒரு இன பிரச்சனை இருக்கிறது என்பதை முதலிலே சிந்தியுங்கள் இங்கே எல்லாரும் சமம் என்கிற வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன அது வார்த்தைகளுக்கும் வார்த்தை ஜாலங்களுக்கும் அது பொருந்தும் ஆனால் ஒரு சிங்கள தேசிய இனத்தினுடைய அடையாளங்களும் நிலமும் சிங்கள தேசிய இனத்தினுடைய மொழியும் அவர்களுடைய அடையாளமும் எவ்வளவு முக்கியமோ அதே இந்த மண்ணிலே வரலாற்று வழிவந்த ஒரு தேசிய இனமான தோன்றி இந்த மண்ணிலே வளர்ந்த பஞ்ச ஈச்சரங்களோடு தன்னை அடையாளப்படுத்தி வாழ்ந்த இந்த மண்ணிலே தோன்றி வளர்ந்த தேசிய இனமான தமிழ் தேசிய இனத்தை அங்கீகரிக்காத வரை தமிழ் தேசிய இனத்துக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த நாட்டிலே நீங்கள் வழங்காத வரை இந்த நாட்டினுடைய வளமான பயணங்கள் தூய்மையான பயணங்கள் எவ்வாறு கொண்டு செல்லப்பட போகிறது என்ற கேள்வி எங்களிடம் எழுகிறது அதனால் தான் புலம்பெயர் நாடுகளில் வாழுகின்றவர்களும் சரி நிலத்திலே இருக்கின்றவர்களும் நாங்கள் இந்த நாட்டிலே எங்களுடைய கரங்களை உங்களோடு கோர்த்து கொள்ள விரும்புகிறோம் ஆனால் நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் அந்த கரங்கள் இருக பற்றிக் கொள்ளப்பட வேண்டும் அப்பொழுதுதான் இந்த நாட்டினுடைய சமாதானமும் பொருளாதாரமும் எதிர்காலமும் மிகப்பெரிய பலமாக கட்டி வளர்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த நாடு சமமான பிரஜைகளாக தாம் வாழ்வதற்கான அரசியல் கோரிக்கைகளை முன்வைத்த போதுதான் தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் ஒரு காலகட்டத்திலே பொருளாதார தடைகளாக இருக்கட்டும் அல்லது அவருடைய கற்றலுக்கான அந்த தடைகள் இந்த எல்லா விடயங்களும் தமிழர்கள் மீது அவர்கள் சமமான உரிமைகளை கேட்கிற பொழுதுதான் தடுக்கப்பட்டது ஆனால் நாங்கள் இப்பொழுது சம உரிமை பற்றி பேசுகிற பொழுது கடந்த காலங்களை மறந்து விடுகிறோம் கடந்த காலங்களை மறந்து ஒரு வன்முறை போல அது சிருஷ்டிக்கப்படுகிறது ஆகவேதான் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே இந்த நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் பண்டா செல்வா ஒப்பந்தம் அறுபத்தைந்தில் நட்லி செல்வா ஒப்பந்தம் என்பன எழுதப்பட்டு கிழித்தறியப்பட்டன சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக பண்டார் நாயக்கா ஐம்பத்தாறாம் ஆண்டிலே சிங்கள சட்டத்தை உடனடியாக கொண்டு வந்தார் அவரே ஒப்பந்தத்தை எழுதினார் கிழித்தார் இவையெல்லாம் நடந்தது அதே போல அறுபத்தஞ்சுகள்லேயும் எழுதப்பட்ட டட்லி செல்வா ஒப்பந்தம் ஜேஆருடைய எதிர்ப்பால் கைவிடப்பட்டது இவையெல்லாம் இந்த நாட்டில் நடந்திருக்கின்றன தயவு செய்து நாட்டில் ஒரு இன பிரச்சனை இருக்கிறது இது ஒரு நீண்ட பூத்த பிரச்சனையாகவே இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது உங்களை வரவேற்பார்கள் தமிழ் மக்கள் பேசுவார்கள் கைலாகு கொடுப்பார்கள் எல்லாம் உண்மை ஆனால் இந்த நாட்டிலே அவர்கள் நினைக்கிறார்கள் ஏதாவது ஒன்று நடக்கும் ஒரு முன்னேற்றம் நடக்கும் நீங்களும் ஒரு நீண்ட பயணத்துக்கூடாக வந்தவர்கள் எத்தனை ஆயிரம் வழிகளை சுமந்த ஒரு கட்சி சார்பாக நீங்கள் இருந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறீர்கள் நான் அடிக்கடி இந்த சபையிலே பதிவு செய்திருக்கிறேன் கதிர்காமத் அழகி மனம்பேரியினுடைய மரணம் பாதிக்கப்பட்ட சிங்கள மக்களுக்கு மட்டுமல்ல அந்த காலகட்டத்திலே தமிழ் மக்களையும் நிறைந்த அளவிலே பாதித்திருந்தது எவ்வாறு மனம்பேரியனுடைய மரணத்தை நீங்கள் பார்க்கிறீர்களோ அதே போல இசைப்பிரியாவினுடைய மரணம் எங்களை எவ்வளவு பாதித்திருக்கும் என்பதையும் நீங்கள் எவ்வாறு ரத்தம் சிந்தி நீங்கள் கண்ணீர் சிந்தி வியர்வை சிந்தி அறுபத்தையாயிரம் எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள இளைஞர்களையும் யுவதிகளையும் கொடுத்து ஒரு நீண்ட பயணத்தினூடாக மெல்ல மெல்ல வளர்ந்து ஐம்பது ஆண்டுகள் காத்திருந்து ஒரு அரசியல் உரிமையை ஜனநாயக ரீதியாக உங்களால் நிலைநாட்ட முடிந்திருக்கிறது என்றால் இது இந்த உலகப்பந்திலே இலங்கையிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றம் இதே மாற்றம் ஏன் தமிழர்களுக்கு வராது என்று கூட நீங்கள் சிந்திக்க வேண்டும் ஏனென்றால் இயற்கை என்பது எப்பொழுதும் இடவழிகளை வைத்திருப்பதில்லை எங்கே தவறு நடக்கிறதோ எங்கு பிழைகள் நடக்கிறதோ அந்த இடங்களில் இயற்கை தன்னுடைய பங்கை அது தீர்மானிக்கும் சம உரிமை சமமாக வழங்குகிறோம் நாங்கள் சமமாக நடத்துகிறோம் என்ற வார்த்தைகளுக்கு ஊடாக தயவு செய்து தமிழர்களுடைய கோரிக்கைகளை மலங்கடிக்க செய்யாதீர்கள் இந்த நாட்டிலே நீங்களும் நாங்களும் சேர்ந்து வாழ வேண்டும் அந்த சமாதானத்தை அடைவதற்கான தூரம் மிகவும் கூடிய தூரமாக இருப்பது போலவே எங்களுக்கு தென்படுகிறது அதை மிக கிட்ட கொண்டு பாருங்கள் உங்களுடைய காலத்தில் உங்களுக்கு இருக்கின்ற பெரும்பான்மையின் அடிப்படையில் அதை மாற்றி அமைக்க முடியும் முடியும் அந்த நம்பிக்கையை நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி சமர்ப்பித்த மகஜரில் சமஷ்டி பற்றி குறிப்பிட்டிருந்தது சமஷ்டி தீர்வு அடிப்படையில் இந்த நாடு முன்னேற முடியும் என்பதை இலங்கை சுதந்திரம் பெறுவதற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முதல் இலங்கையினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருந்தது இதனை இன்று நடைமுறையில் உள்ள நாற்பத்தி ஆண்டுகளுக்கு முதல் வந்த அரசியல் நீங்கள் புதிய அரசியல் அமைப்பு பற்றி பேசுகிறீர்கள் ஆனால் தேர்தலுக்கு முதல் பேசப்பட்டது இப்பொழுது இருக்கின்றது இருந்தாலும் இன்று நடைமுறையில் இருக்கின்ற எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியல் ஜாப்பு ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்களால் எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே கொண்டு வரப்பட்டது இந்த அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட்டு அவர் தன்னுடைய அந்திம காலத்தில் மரணம் அடைகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி பத்திரிகைக்கு அவர் வழங்கிய சிறையில் வடக்கு கிழக்கு இன முரண்பாட்டை தீர்ப்பதற்கு முதல் தெரிவாக இருக்கக்கூடியது சமஷ்டி அரசுதான் என்ற வார்த்தைகளை அவர் குறிப்பிட்டிருந்தார் காரணம் அவருடைய அனுபவம் நீண்டகாலம் தான் ஒரு ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர மிகுதி முழுவதும் இந்த அரசியல் அமைப்பில் இருப்பதாக குறிப்பிட்ட ஜே ஆர் ஜெயவர்தனே போர் என்றால் போர் சமாதானம் வந்தால் சமாதானம் என்று யுத்தத்தை பிறப்பித்த ஜெய ஆர் மரணப்படுக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டார் இலங்கைக்கு சமசி மிக பொருத்தமானது என்று தயவு செய்து யோசியுங்கள் காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது வரலாறு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறது இந்த காலத்தினுடைய வாய்ப்பையும் வரலாற்றினுடைய சந்தர்ப்பத்தையும் தெளிவாக புரிந்து கொண்டால் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் தமிழ் பேசும் மக்களும் சிங்கள மக்களும் இந்த மண்ணிலே ஒன்றாக கைகோர்த்து இந்த நாட்டை வளர்ப்பது மிக நீண்ட தூரத்துக்கு செல்லாது ஆனால் அந்த ஒன்றாக இருத்தல் என்பது சம உரிமை அல்ல அது நாங்கள் ஒரு தேசிய இனமாகவும் நீங்கள் ஒரு தேசிய இனமாகவும் எங்கள் கரங்களை இறுக பற்றிக் கொள்வதற்கான காரணியாக அது அமைய வேண்டும் பல தடவைகள் தமிழர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் தயவுசெய்து செய்து பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே நாங்கள் பல தடவைகள் ஏமாற்றப்பட்டதன் காரணமாகத்தான் நாங்கள் உங்கள் மீது நம்பிக்கைகளை இழந்திருக்கிறோம் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜூலை இருபத்தி ஒன்பதில் கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் இலங்கையிலே இன்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை இன்றும் அது கிடப்பில் இருக்கின்றது அதனை பயன்படுத்த முடியாது தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கை உங்களுடைய அரசு உங்களுடைய ஏவிபியினர் தான் வழக்கு போட்டு பிடித்தார்கள் ஆகவே சமாதானத்தினுடைய கதவுகளை திறக்க வேண்டிய மிகப்பெரிய சாவி என்று உங்களுடைய கையில் இருக்கிறது இது உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய கடமை அதே போல் ஆர் பிரேமதாசா காலத்திலே மங்கள முனசிங்க தெரிவுக்குழு தீர்வு கொண்டு வரப்பட்டு கிடப்பிலே போடப்பட்டது ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட மூலமாக சமர்ப்பிக்கப்பட்ட தீர்வாலோசனைகள் ஆலோசனைகள் சந்திரிகா காலத்திலே கொண்டு வரப்பட்டன சந்திரிகா காலத்தில் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொண்ணூற்றி ஏழில் அவர் மேற்கொண்ட தீர்வாலோசனைகள் பிரதமர் ரணில் காலத்தில் வெளியிடப்பட்ட ஒரு மற்றும் டோக்கியோ அறிக்கைகள் சர்வ கட்சி பிரதிநிதிகள் குழுவின் அங்குரார்ப்பண கூட்டத்தில் அப்போதைய ஜனாதிபதி ராஜபக்ஷ அவர்கள் ஆற்றிய உரை இந்த மஹிந்த ராஜபக்ஷ அவர்களால் நியமிக்கப்பட்ட பல்லுன வல்லுனர் குழு ஆகியவற்றின் அறிக்கைகள் அதிகார பகிர்வு பற்றி பேசின ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த நாட்டில் இருந்தது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்தேன் நான் தான் ராஜா சிங்கள மக்கள் மகிந்த ஒரு பெரிய ராஜாவாக பார்த்தார்கள் மஹிந்த ராஜபக்சவுக்கு வரலாறு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருந்தது அவர் நினைத்திருந்தால் அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய அதிகார பகிர்வுடன் கூடிய சமசி அடிப்படையிலான அரசியல் தீர்வை முன்வைத்திருந்தால் சிங்கள மக்கள் எதிர்த்திருக்க மாட்டார்கள் அதே காலகட்ட ஒன்று இன்று உங்கள் கைகளுக்கு வந்திருக்கிறது உங்களிடம் அந்த பெரும்பான்மை இருக்கிறது சிங்கள மக்கள் உங்களை நம்புகிறார்கள் சிங்கள சகோதரர்கள் சிங்கள சகோதரிகள் உங்களை நம்புகின்றார்கள் நீங்கள் அந்த நம்பிக்கையை கட்டி வளர்த்துருக்கீர்கள் மெல்ல மெல்ல ஐம்பது ஆண்டுகள் வளர்த்திருக்கிறீர்கள் அதனால் தான் நான் உங்களிடம் கேட்கிறேன் இந்த நம்பிக்கையினூடாக இந்த நாட்டில் இருக்கின்ற நல்லெண்ணங்களை வளர்ப்பதற்கு ஒரு சமாதான யுகத்தை ஆரம்பியுங்கள் அதை விரைவாக செய்யுங்கள் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டாம் அளவுக்கு அஞ்சை அபத்து மாரி தாவி நாட் ஜெகா ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களின் தலைமையில் கொழும்பு இலங்கை மந்த கல்லூரியில் நடைபெற்ற அமரர் மாதுளுவாவே சோபித தேரனுடைய ஓராண்டு நிறைவு நிகழ்வில் நினைவுரையாற்றிய கொழும்பு பலடைக்கல் சிங்கள பாட பேராசிரியர் சரத் விஜயசூரிய பின்வருமாறு குறிப்பிட்டார் இனங்களுக்கு இடையே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பி புதிய அரசியல் அமைப்பின் மூலம் அதிகார பகிர்வை மேற்கொள்வதற்கான சிறந்த சந்தர்ப்பம் இதுவாகும் உருவாகியுள்ள சிறந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிற்கான துணிச்சலான தீர்மானத்தை எடுக்க தவறினால் நாடு எதிர்கொள்ளும் பின்னடைவை தடுக்க முடியாது போகும் என அவர் மிக தெளிவாகவே குறிப்பிட்டிருந்தார் தயவு செய்து இந்த இவர்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சிறப்பாக எடுங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாராளுமன்றம் அரசியலமைப்பு சபையாக இருந்த பொழுது இங்கே மனித உரிமைகள் பற்றி ஒரு குழு உருவாக்கப்பட்டது அந்த குழுவிலே நானும் ஒரு அங்கத்தவராக இருந்தேன் அந்த குழுவிற்கு முன்னால் பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய அரசியல் துறை துறைப்பாட பேராசிரியர் நவரத்னா அவர்கள் பின்வருமாறு தன்னுடைய சாட்சியத்தை பகிர்ந்தார் இலங்கையில் இரண்டு தேசிய இனங்கள் உண்டு என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒன்று சிங்கள மொழி பேசுகின்ற சிங்கள தேசிய இனம் மற்றது தமிழ் மொழி பேசுகின்ற தமிழ் தேசிய இனம் இந்த அடிப்படைகளை ஒரு தீர்வை நோக்கி எங்களால் செல்ல முடியும் என சொன்னார் கௌரவ பிரதி குழுக்களின் தவிசானவர்களே இதே சபையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் பதினொன்றாம் தேதி இந்த சபையிலே பாரதத்தினுடைய இன்றைய பிரதமர் அன்றைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதே சபையில் இதே சிம்மாசனத்தில் இருந்து உரையாற்றுகிற பொழுது கூட்டு சமஸ்டி பற்றி குறிப்பிட்டார் நான் தன்னுடைய வருட முதலமைச்சருடைய அனுபவங்களை வைத்து நான் குறிப்பிடுகிறேன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்களுக்கு முன்னாலே கூட்டு சமஷ்டி பற்றி சிந்தியுங்கள் என்று தயவு செய்து நாங்கள் பொருளாதாரத்தை கட்டி வளர்ப்பதற்கு நாங்கள் எல்லோரும் எங்களுடைய கரங்களை பலப்படுத்துவதற்கு எங்களுக்கு முன்னாலே மிகப்பெரிய செய்தி எனக்கு இருபது நிமிடங்கள் ரெண்டு நிமிடம் தாருங்கள் தயவு செய்து நான் என்னுடைய கருத்தை இனம் சார்ந்து நான் சொல்ல வேண்டும் மிக முக்கியமாக நாங்கள் குறிப்பிட வேண்டியது இந்த காலகட்டங்களில் எல்லாம் பல பல பேச்சுவார்த்தைகள் நடந்தன குறிப்பாக அவர்கள் கூட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் ரணில் அரசுக்கும் பிரபாகரனுக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தைகள் அந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையில் பின்வருமாறு பீரிஸ் சொல்கிறார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைமைத்துவத்தினால் முன்வைக்கப்பட்ட ஒரு ஆலோசனைக்கு பதிலளிக்கும் வகையில் ஐக்கிய இலங்கைக்குள் சமஷ்டி கட்டமைப்பின் அடிப்படையில் தமிழ் பேசும் மக்களின் வரலாற்று ரீதியான வாழ்விட பிரதேசங்களில் உள்ளக உள்ளகணிய உரிமை என்னும் கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்த ஒரு தீர்வினை பிரச்சனை ஆராய்வதற்கு தரப்புகள் இணங்கின அம்மா மிக முக்கியமாக யோசித்து பாருங்கள் இங்க இருக்கின்ற உறுப்பினர்களே இவ்வாறெல்லாம் பல காலங்கள் பல விடயங்கள் எட்டப்பட்டிருக்கின்றன தயவு செய்த ஒரு நிமிடம் இந்த காலங்களில் எட்டப்பட்டதை இப்பொழுது நாங்கள் பேச முடியாமல் நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள் ஒரு வரவு செலவு திட்டம் என்பது நாட்டினுடைய வளர்ச்சிக்கானது நாங்கள் அதை எதிர்க்கவில்லை ஆனால் நேற்று கூட நீங்கள் பார்த்திருப்பீங்கள் ஏக மனதாக நூற்றி எண்பத்தேழு பேர் உங்களுடைய கொண்டு வரப்பட வாக்களித்திருந்தார்கள் நீங்கள் ஒரு தீர்வை கொண்டு வாருங்கள் இந்த நாட்டிலே சமஸ்தி அடிப்படையிலான தீர்வை கொண்டு வாருங்கள் இருக்கின்றவர்கள் பெரும்பாலானவர்கள் வாக்களிப்பார்கள் சிங்கள மக்கள் இதனை ஏற்றுக்கொள்வார்கள் அதற்கான வாய்ப்பாக இந்த காலத்தை பயன்படுத்துங்கள் இது ஒரு அருமையான காலம் என்பதை நான் மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன்